வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக மண்சரிவு வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருவதில் நான்கு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினைந்து லட்சத்து நானூற்று ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை நானூற்று அறுபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் முன்னூற்று அறுபத்தாறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் எழுநூற்று எண்பத்தி மூன்று பேர் முழுமையாக வீடுகளை இழந்துள்ளனர். முப்பத்தோராயிரத்து நானூற்று பதினேழு பேரின் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் அறுபத்தோராயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரத்தில் தாயொருவர் தனது இரண்டு பிள்ளைகளுடன் மல்வத்தோயா பாலத்திலிருந்து கீழே குதித்துள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. நாற்பது வயதுடைய தாயொருவர் தனது நான்கு வயது மகள் மற்றும் எட்டு வயதுடைய மகனுடன் மல்வத்து ஓயாவில் குதித்துள்ளார். இதனை கண்ட பிரதேசவாசிகள் உடனடியாக தாயை காப்பாற்றியுள்ள நிலையில் இரண்டு பிள்ளைகளும் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். நீரில் அடித்து செல்லப்பட்ட பிள்ளைகளை தேடும் பணிகளில் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாயின் கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் குடும்ப தகராறு காரணமாக உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்ற மல்வத்தோயாவில் குதித்ததாக குறித்த தாய் போலீசாரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து தாய் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு சீரடைந்து வரும் நிலையில் தேவையற்ற செயற்கை தட்டுப்பாடுகளை ஏற்படுத்த வேண்டாம் என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அருள்ராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். தேவையற்ற வகையில் பெட்ரோலை சேகரிக்கும் போது அது அத்தியாவசிய தேவையாக உள்ளவர்களின் செயற்பாடுகளை பாதிக்கும் நிலை ஏற்படும் எனவும் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலியாக பரவி வரும் செய்திகளை கொண்டு மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளில் நிற்பதை காண முடிகின்றது. முச்சக்கர வண்டிகளும் மோட்டார் சைக்கிள்களும் அதிகளவில் வரிசையில் நின்று எரிபொருளை பெறுவதன் காரணமாக அவசர தேவைக்காக எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வருவோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதை காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு தேவையான எரிபொருட்கள் கையிருப்பில் உள்ள நிலையில் பொதுமக்கள் எந்த அச்சமும் கொள்ள தேவையில்லை என மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவுறுத்தியுள்ளார்.
பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்படும் மனிதாபிமான உதவிகளை இந்தியா தொடர்ந்து தடுத்து வருவதாக பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினம் பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சகம் பதிவொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பதிவில் பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை இந்தியா தொடர்ந்து தடுத்து வருகின்றது. பாகிஸ்தானின் மனிதாபிமான உதவிகளை இலங்கை எடுத்துச் செல்லும் சிறப்பு விமானம் இந்தியாவில் இருந்து விமான அனுமதிக்காக காத்திருக்கும் நிலையில் அறுபது மணி நேரத்திற்கு மேலாக தாமதத்தை எதிர்கொள்கின்றது. சில மணி நேரங்களுக்கு மட்டுமே காலக்கெடு மற்றும் திரும்பும் விமானத்திற்கு செல்லுபடியாகாமல் இலங்கையின் சகோதர மக்களுக்கான இந்த அவசர நிவாரண பணியை கடுமையாக தடுக்கிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமக்கு உயிராபத்து எதுவும் ஏற்படுமென்றால் அதற்கு செல்வம் அடைக்கலநாதன் தான் பொறுப்பு என ட்ரெலோவின் ஒரு உறுப்பினரான சுரேஷ் தமக்கு தொலைபேசியில் கூறியதாக ட்ரெலோ அமைப்பின் முன்னாள் முக்கியஸ்தர் விந்தன் கனகரத்தினம் தெரிவித்துள்ளார். அத்தோடு தன்னுடைய குடும்பத்தை பிரித்ததும் செல்வம் அடைக்கலநாதன் தான் என சுரேஷ் குறிப்பிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த விடயத்தை ஆதாரப்படுத்த வேண்டும் எனவும் ஆதாரப்படுத்த வேண்டுமென்றால் குற்றப்புலனாய்வு பிரிவு தமது தொலைபேசியை பரிசோதனை செய்யுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் ஏன் அடைக்கலநாதன் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறையிடாமல் நாடாளுமன்றத்தில் பொய் கூறுகின்றார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து வரப்பட்டுள்ளதாக அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் மூவாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து வரப்பட்டுள்ளதாக அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றைய தினம் ஆயிரத்து எழுநூற்று பதினாறு எரிவாயு சிலிண்டர்களும் நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருநூற்று பதினேழு எரிவாயு சிலிண்டர்களும் எடுத்து வரப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கட்டம் கட்டமாக தொடர்ச்சியாக எரிவாயு சிலிண்டர்கள் எடுத்து வரப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நானூற்று அறுபத்தைந்தாக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய ரித்வா புயல் தாக்கத்தினால் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை நானூற்று பத்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் நேற்றைய தினம் காலை பத்து மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் நாற்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பதினான்கு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து அறுநூற்று பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐநூற்று அறுபத்தைந்து வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் இருபதாயிரத்து இருநூற்று எழுபத்தொரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒரு பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து பதினைந்து பேர் குறித்த பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனர்த்தம் காரணமாக இடம்பெயர்ந்துள்ள மக்கள் மீண்டும் தமது வீடுகளுக்கு திரும்பும் போது அவற்றை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்க தீர்மானித்திருந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்கள் தாம் வீடுகளை துப்புரவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் முற்பணமாக வழங்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. நாடு முழுவதையும் பாதித்த பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களை பேரழிவு தணிந்தவுடன் அவர்களின் வீடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டுமென்றாலும் அந்த வீடுகள் வாழக்கூடிய சுகாதாரதரமான நிலையில் இல்லாதமையினால் அவ்வாறு திரும்புவது சிக்கலாக இருக்கும். இதற்காக ஒவ்வொரு வீடுக்கும் பத்தாயிரம் ரூபாய் முற்பணம் வழங்க வேண்டும். தற்போது நிலவும் பரவலான பேரிடர் சூழ்நிலை காரணமாக வெள்ளம், மரங்கள் விழுதல் அல்லது பிற பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சேறு மண் குப்பைகளை குவிந்து வாழ தகுதியற்றதாகிவிட்டு தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து மீட்டெடுக்க குறித்த இந்த முற்பணத்தை உடனடியாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நிலத்தின் உரிமையை பொருட்படுத்தாமல் தோட்ட வீடுகள் உட்பட பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி உடபலத்த இகலகாமாவின் மாவதுரா பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவால் கிராமத்திலிருந்து சுமார் நாற்பது பேர் உயிரிழந்திருக்கலாம் என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி காணாமல் போனவர்களில் பதினைந்து பேரின் உடல்கள் கிராம மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இருபத்தி ஐந்து பேரை இன்னும் காணவில்லை என்று கிராம மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மதச்சடங்குகளை செய்ய ஒரு துறவியை கண்டுபிடிப்பது கடினமாக இருப்பதாக அவர்கள் கூறியுள்ள விடயம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சுமார் நாற்பது கிராம மக்கள் இறந்திருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம் என பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதே நேரத்தில் குறித்த பகுதியில் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். கிராமத்தில் தற்போது இடம்பெயர்ந்த மக்கள் எந்த தங்குமிடமும் இல்லாமல் அப்பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை மற்றும் மதஸ்தலத்திற்கு சொந்தமான இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அன்புருவான புத்தரின் சிலையை ஆக்கிரமிப்பின் அடிப்படை குடியீராக மாற்ற வேண்டாம் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் மேற்குறித்த கருத்தை தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்கரையின் ஒரு பக்கமாக நிறுவப்பட்ட புத்தர் சிலை அவர் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்தியிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அன்புமயமான புத்தரை இலங்கையில் ஆக்கிரமிப்பின் அடையாளமாக காட்டுவதற்கு சில அடிப்படைவாத பௌத்தர்கள் மற்றும் அவர்களது அரசியல்வாதிகள் மற்றும் அடாவடியர்கள் முற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைதியாக வாழும் தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் மத்தியில் அடிப்படைவாதத்தை மீண்டும் விதைப்பதற்கு பேரினவாதிகள் துடிக்கின்றனர். இதன் மூலம் மக்களை குழப்பி மீண்டும் ஊழல் மோசடி பேரினவாதிகளை மீண்டும் ஆட்சி மேடைக்கு கொண்டு வர விரும்புகின்றனர். மேலும் தொல்லியல் திணைக்களமானது தொல்லியல் என்றால் பௌத்த கலாசாரம் என்ற மனோநிலையில் செயற்படக்கூடாது. இலங்கையில் நேர்நெறியில் வாழக்கூடியவர்களையும் போர் வெறியர்களாக மாற்றும் பிக்குகள் சிலரும் உள்ளனர். இதுதான் நாட்டின் சாபக்கேடாக உள்ளது என தெரிவித்துள்ளார்.